Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏன் சவுத் ஆஃப்ரிக்கா T20 league start ஆயிடுச்சு நேற்றுலேருந்து. அதை பற்றி கொஞ்சம் கடகடன்னு பேசலாம். நிறைய பேர் வேறு கேட்டிருந்தீங்க. கேட்டிங்க, ஓகே. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலை வளர்த்து விடுங்க. நிறைய வியூஸ் பண்ண தானே எல்லாத்தையும் பேச முடியும். அண்ட் மோர் ஓவர் ஆர்சிபி பற்றி நல்லதே பேச மாட்டீங்களான்னு நிறைய பேர் குறை போட்டுக்கிட்டாங்க நேற்று ஸ்டார்டிங் லெவன் போடும்போது, பிளேயிங் லெவன் போடும்போது. விராட் கோலி புகழ்ந்து தான் பேசியிருக்கோம், தினேஷ் கார்த்திக் தான் பேசியிருக்கோம். இன்னும் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி போய் அனில் கும்ப்ளே, டிராவிட் பற்றிலாம் பேசணுமா என்ன? இல்லை ஏதாவது அவங்க கப்பு ஜெயிச்சு நான் சொல்லாமல் விட்டேன்னா? எது ஃபேக்டோ அதான் சொல்லுவேன். சில பேர் நீங்கள் வெறும் சிஎஸ்கேக்கு மட்டும் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, ஆர்சிபிக்கு சொல்கிறதுனா நீங்கள் பார்க்குறதே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 200 பேர் 300 பேர் வேறு பார்க்குறீங்க. பாருங்கள், நிறைய விஷயம் இருக்குது எனக்கு பேசுறதுக்கு. ஆர்சிபி பற்றி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. யாருமே பார்க்காதப்போ வெறும் சிஎஸ்கே பற்றியே போட்டிருக்கீங்கன்னா எங்கே நிறைய வியூஸ் இருக்கோ அதான் பேசுகிறோம். நீங்கள் கேட்குறது எப்படி தெரியுமா இருக்குது? சினிமா தேட்டர் பிவிஆரில் எங்கேயாவது போய் என்ன நீ வெறும் புஷ்பா படமே போட்டிருக்க, எல்லா ஸ்க்ரீன்லேயும் 10 ஸ்க்ரீன்லேயும் கங்குவார் ஒரே ஒரு ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன்னு கேட்டால் எது பார்க்குறாங்களோ அதுதான் போடுவாங்க. நீங்களும் பாருங்கள், எது ஹிட்டோ அதுதானே நடக்கும். கபடி ஹிட்டு நிறைய போடுறோம், அதை பற்றி நீங்களும் ஆர்சிபி பாருங்கள். சும்மா நான் ஆர்சிபி ஃபேனாக்கும் யார் தெரியுமா அப்படி ஆகும்னு ஷேர் பண்ணி விடுங்க. வியூஸ் நிறையா வரட்டும், நிறைய பேசலாம். எனிவே, எதுவும் அவங்க கப்பு ஜெயிச்சதை நான் மறைக்கல, எது உண்மையோ அதான் பேசுவோம். ரைட், விஷயத்துக்கு போகலாம். இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா T20 கட கட கடன்னு கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடும். இது வரைக்கும் 2 சீசன் நடந்திருக்கு. ரெண்டுமே சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் தான் ஜெயிச்சது. அதான் எஸ்ஆர்ஹெச்சோட டீம். ஆடம் மார்க்ரம் தான் கேப்டன் ரெண்டு டீம், ரெண்டு வாட்டியுமே. 2023 தான் ஃபர்ஸ்ட் எடிஷன். அவங்க வந்து டர்பன் சூப்பர் ஜெயண்ட்டை ஜெயிச்சாங்க, அவங்க ரன்னர் அப்பு. 2024 அவங்க வந்து பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ், அதுவும் கிட்டத்தட்ட டெல்லி கேபிட்டல் டீம் தான், அவங்ககிட்ட ஜெயிச்சாங்க. மொத்தம் 6 டீம் விளாட்றாங்க இந்த இதில். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாட்டி விளாடணும் ஹோம் அண்ட் அவே பேசஸில். எல்லாமே ஐபிஎல் டீம் தான். சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் ஆகட்டும், டர்பன் சூப்பர் ஜெயண்ட்டு, பால் ராயல்ஸ் அது ராஜஸ்தான் ராயல்ஸ், ஜோபர்க் சூப்பர் கிங் சிஎஸ்கே இது, பிரிட்டோரியா கேபிட்டல் இது டெல்லி கேபிட்டல்ஸ், அண்ட் MI கேப் டவுன் உங்களுக்கு தெரியும் மும்பை இந்தியன்ஸ் இது. இவங்க தான் கண்டினியூஸாக விளாட்றாங்க. இன்னும் கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஐபிஎல் சாம்பியனான சிஎஸ்கே 5 வாட்டி ஜெயிச்சது, அவங்க தான் இப்போ ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ். மும்பை இந்தியன்ஸ் 5 வாட்டி ஜெயிச்சாங்க கப்பு, அவங்க தான் இப்போ எம்ஐ கேப் டவுன். ரெண்டு பேருமே இது வரைக்கும் கப்பு ஜெயிக்கல இதில். ஆமாம், சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் தான் கப்பு ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, பார்ப்போம். டூ ஏர்லி டு சே. இப்போ தானே புது லீக். 7 சவுத் ஆஃப்ரிக்கா 4 ஓவர்சீஸ் பிளேயர் தான் விளாட்லாம், அதான் அவங்க ரூலு. அண்ட் 2024 வந்து எலிமினேட்டர்லேயே ஜெயிச்சாங்க ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ், போன வருஷம் நடந்து சொல்கிறேன், பால் ராயல் கிட்ட. அப்புறம் ஃபேப் டுப்ளசி தான் அது கேப்டன். குவாலிஃபயர் டூவில் தோத்துட்டாங்க டு டர்பன் சூப்பர் ஜெயண்ட், அதனால் ஃபைனலுக்கு போக முடியல. அது நம்ம ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் போன வருஷம் நடந்தது. அண்ட் வேற எம்ஐ கேப் டவுன் பார்த்தீங்கன்னா 6வது வந்தாங்க லாஸ்ட்டு. திரும்பி பார்த்தா யாரும் இல்லை, இவங்க தான் ஐபிஎல்லையும் லாஸ்ட் இவங்க. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. ஏன்னா 3 மேட்ச் தான் வின் பண்ணாங்க, 7 தோத்துட்டாங்க. ராஷித் கான் கேப்டன் 2023ல். 2024ல் வந்து பொலாட் கேப்டன் டக்குன்னு. ஆமாம், அதுலேயும் 6 தான் வந்தாங்க, 3 ஜெயிச்சாங்க, 7 தோத்தாங்க. பொலாட்டை கேப்டனை போட்டாங்க. இப்போ நடக்க போகிற சீசனில் திரும்பவும் ராஷித் கானை கேப்டனை போட்டாங்க. நேற்று ஃபர்ஸ்ட் மேட்ச் வேறு நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு வந்து ஜெயிச்சிட்டாங்க கேப் டவுனு. தே பெட் சன்ரைசர்ஸ் யார் டிஃபெண்டிங் சாம்பியன்ட்ட ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் எம்ஐ வந்து 174 for 7. Dewald Brevis 57 ஆச்சாரு. அவர் தான் மும்பை இந்தியன்ஸ் ரீட்டைனும் பண்ணல, ஆப்ஷன்லேயும் எடுக்கல. அவர் அன்சோல்டாக போனார்னு நினைக்கிறேன். தப்பாக தான் கரெக்ட் பண்ணுங்க. And Sunrisers Cape Town 77 all out. அது மெயின் காரணம் டெலானோ போட்கீட்டர் அப்படின்னு இருக்காரு. ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க. அவர் 5 விக்கெட் எடுத்துட்டார் 10. அவர் லெஃப்ட்டில் விளையாடக்கூடியவர், வெரி குட் பேட்டிங் ஆல்சோ. பேட்டிங்கும் பண்ணுவார். இது பேட்டிங்கும் 10 பால் என்னமோ இது 25 ரன் வேறு அடிச்சிருக்காரு பேட்டிங்கில். அண்ட் போலிங் வந்து right arm fast bowler, batting லெஃப்ட்டில். அவர்கிட்ட ஜாகிரதையாக இருக்கணுங்க. அது இந்த சீசன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் 2023ல வந்து 1 by 76 runs first match. ரெண்டாவது மேட்ச் வந்து தோத்துட்டாங்க, எம்ஐ தான் ஜெயிச்சாங்க. அண்ட் 7 விக்கெட்ஸ், ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சாங்க. 2024லேயும் அப்படி தான் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சது. இதில் பொலார்டு கேப்டன், அதில் ராஷித் கான் கேப்டன். இதில் ஃபர்ஸ்ட் மேட்ச் 2024ல வந்து 98 ரன்ஸில் ஜெயிச்சாங்க எம்ஐ கேப் டவுன்ட்ட. ரெண்டாவது மேட்ச் எம்ஐ கேப் டவுன் 8 over match ஆச்சு, மழை பெஞ்சிடுச்சுன்னு. 8 ஓவரில் 80 ரன்ஸ் அடிச்சாங்க MI Cape Town. Joburg Super Kings 5.4 ஓவர்ஸில் 98 for no loss. அது என்ன கணக்குன்னு தெரியல, அது ஏன் 98 வரைக்கும் போச்சுன்னு. அதில் ஃபேப்ஸ் தான் கேப்டன், 50 அடிச்சார் 20 பால்ல, ஸ்ட்ரைக் ரேட் 250. போன வருஷம் பொலார்டு கேப்டன் அவங்களுக்கு 10 பால்ல 33, ஸ்ட்ரைக் ரேட் 330. அவரே உள்ள நம்ம இருக்குது இப்போ இருக்கிற மும்பை இந்தியன்ஸ் டீம் பேட்டிங் லைனை பார்த்தா. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் 2-2. ரைட், இப்போ ப்ரிவியூக்கு வரும். இப்போ தான் வரையும். ஆமாம், என்ன பண்ணுறது, ஜோபர்கோட ஹோம் மேட்ச் இது, சாட்டர்டே ரெண்டாவது match, India time 9 o'clock start ஆகும். பிளேயிங் 11 இப்படி தான் இருக்கும் மோஸ்ட் ப்ராப்ளி. யார் இருக்குது நம்ம ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ்க்கு? ஃபேப் டுப்ளசி, லியோஸ் டூப்ளி, கான்வே வேறு இருக்கார். கான்வேயோ இல்லை டியூப்ளியோ பார்க்கணும். ஏன்னா இந்த லியோஸ் டூப்ளி போன சீசன் நல்லா விளையாண்டார் ஜோபருக்கு தான். ஸோ ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் தான் வருவாங்க. இப்போதைக்கு ரிசர்வ்லேயே வச்சிருக்காங்க கான்வேயை. Faf du Plessis, Leus du Plessis and Moeen Ali number 3. Number 4 Evan Johnson ஒரு பிளேயர் இருக்கார். Is very good player. இந்த Leus du Plessis by the way England player. Our Overseas கேட்டகரியில் வருவார். Moeen Ali Overseas category. Number 5 வந்து விஹான் லூபே அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். Allrounder, left hand batsman, right arm off spin போடக்கூடியவர் அவர் இருக்கார். Number 6 will be Donovan Ferreira. Our ABD Villiers மாதிரி என்ன வேணால் பண்ணுவார். பவுலிங் போடுவார், பேட்டிங் போடுவார், கீப்பிங் பண்ணுவார். போன சீசன் கீப்பர் தான் விளையாண்டார். ஸோ இந்த வாட்டி கீப்பராக போலராக தெரியல, பட் அவர் கண்டிப்பாக இருக்கணும் நம்பர் 6ல். அண்ட் நம்பர் 7 வந்து I go with Doug Bracewell, New Zealand player, allrounder, very good. Jacques Kallis மாதிரி அவர் நல்லா ஃபாஸ்ட் பவுலிங் போடுறவர், பேட்டிங்கும் பண்ணக்கூடியவர் நம்பர் 7. நம்பர் 8 ஜெரால்ட் கோஸ்கி, அவரை பற்றி நான் சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். நம்பர் 9 வந்து ஹேடோஸ் வில்ஜான், அவங்க டீமில் இருக்க சவுத் ஆஃப்ரிக்கன் தான், ரொம்ப மோஸ்ட் அண்டர் ரேட்டட். அவர்லாம் நிறைய சாதிச்சிருக்கணும், நிறைய அவருக்கு சான்ஸ் கிடச்சதே இல்லை சவுத் ஆஃப்ரிக்கா டீமில். எதுக்கு சொல்கிறேன்னா இவர் நிறைய விளையாடிருக்காரு ஆல் ஓவர் the world. கவுண்டிலே கென்ட்டு, டெர்பிஷர், அப்புறம் பஞ்சாப் கிங்ஸ் விளையாண்டாரு. டர்பன் சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு இந்த லீகில் ஒரு சீசன் விளையாண்டு, பிரிட்டோரியா கேப்டன் விளையாடு, பிஎஸ்எல் முல்தான் சுல்தான் விளையாண்டாரு. Is a very good player, right. Our number 9. Number 10 Imran Tahir, தெரியும் உங்களுக்கு தெரியும். விக்கெட் எடுத்து ஓடினார்னா சைக்கிள் எடுத்துன்னு போய் தான் கொண்டு வரணும். திப்பு திப்புன்னு ஓட்டுவார் பெவிலியன் கிட்ட சந்தோஷத்தில். நைஸ். கோவப்படுவாங்க சில பேர்லாம், போய் திட்டுவாங்க நான் ஸ்டைலில் இருக்கிற பேட்ஸ்மேனை. அவர் அப்படி இல்லை, சந்தோஷத்தில் ஓடுவார் திப்பு திப்புன்னு போலர். விக்கெட் எடுத்தால் ஹாப்பியாக இருக்கணும், கோவப்படக்கூடாது. யாரை சொல்கிறேன்னு தெரியும். ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் இப்போ ரீசெண்டாக நடந்தது. நம்பர் 11 பத்திரானா, மதீஷா பத்திரானா இருக்காரு. Let him play.
நிறைய பேர் இருக்காங்க, லைக் தீக்ஷனா, ஷம்ஷி, ஜானி பேர்ஸ்டோ இருக்கார். விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை யூஸ் பண்ணலாம். ஆனால் ஓவர்சீஸ் நாலு தான் அலௌடு. மோஸ்ட் ப்ராப்ளி ஜோபர்க் சூப்பர் கிங்ஸோட லைனப்பாக இருக்கும். MI Cape Town lineup. MI Cape Town நேற்று வேறு ஜெயிச்சிருக்காங்க டிஃபெண்டிங் சாம்பியன் சன்ரைசர்ஸ் கிட்ட. அவங்க இப்படி தான் இருக்கும் அவங்க பேட்டிங் லைன். ராசி வென்டுசன் அவர், ரயான் ரிக்கில்டன் விக்கெட் கீப்பர். என்ன கேட்டிங்கன்னா let him open, ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் வேறு வந்திருக்காரு. Number 3 will be Reeza Hendricks. Number 4 Dewald Brevis. அவரும் நேற்று டெவால் பிரேவிஸ் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. 57 என்னமோ அடிச்சார்னு நினைக்கிறேன் நேற்று மேட்ச்சில். டெவால் பிரேவிஸா மும்பை இந்தியன்ஸ் இருக்கக்கூடல. எனிவே அவர் நம்பர் 4. 5 வந்து இப்போ சொன்னேன் இல்லையா, டெலானோ போட்கீட்டர். எஸ், லெஃப்ட் ஆர்ம் லெஃப்ட்டில் பேட்டிங் பண்ணுவார், ரைட்டில் ஃபாஸ்ட் பாலிங் போடுவார். நேற்று 12 பாலில் 25 ரன் அடிச்சிட்டார். ஸ்ட்ரைக் ரேட் 208. 5 விக்கெட் வேறு எடுத்துட்டார் 10 ரன் கொடுத்து. வெரி வெரி குட் ஆல்ரவுண்டர். இவர்கிட்ட பார்த்து விளையாண்டவங்க. Number 6 will be Azmatullah Omarzai, Overseas தான், ஆப்கானிஸ்தான் ஆல்ரவுண்டர் உங்களுக்கு தெரியும். Number 7 George Linde, left arm spinner, left arm bowler. இவர் ஜடேஜா மாதிரி அவர் லோக்கல் பிளேயர் தான், South African. Number 8 will be Rashid Khan. அவங்க கேப்டன் திரும்ப ராஷித் கானை போட்டாங்க. Number 9 Trent Boult, yeah Mumbai இந்தியன்ஸ்க்கு வர போகிறாரு. நம்பர் 10 ரபாடா இல்லைன்னா கோர்பின் போஷ். நேற்று ரபாடா விளையாடல, ஏன் தெரியல, மேபி நீ நாளைக்கு விளையாடல. இல்லைன்னா கோர்பின் போஷ், அவரும் நல்லா ஃபாஸ்ட் பவுலர். நம்பர் 11 நுவான் துஷாரா என்னோட இதில். அது இல்லாமல் இவங்ககிட்ட ரிசர்வ்ல நிறைய பேர் இருக்காங்க. கிறிஸ் பெஞ்சமின் ஒரு விக்கெட் கீப்பர், அப்புறம் ட்ரைஸ்டன் லூஸ் அப்படின்னு ஒரு போலிங் ஃபாஸ்ட் பவுலர் ஒரு இருக்கார், right arm fast bowler. And Thomas Kaber அவரும் ஒரு right hand batsman, left arm chinaman. ரிசர்வ்ல யார் யூஸ் பண்ணாங்கன்னு தெரில. இப்போ நான் சொன்ன லெவனில் 3 ஃபாஸ்ட் பவுலர் இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. Nuwan Thushara, Rabada, Trent Boult plus Omarzai, அவரும் ஃபாஸ்ட் பவுலர். 2 spinner George Linde and Rashid Khan. பார்ப்போம் போக போக என்ன நடக்குது. இதுதான் அவங்களோட லைனப்பாக இருக்கும். இது ரிவ்யூ எடுத்துகிட்டு நான் வரேன். இதோட ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் எல்லா டீமை பற்றி பேசணுமா என்னன்னு இருக்கும். உங்கள் கருத்து சொல்லுங்கள். ஐபிஎல்லோட என்னோட டாப் 10 ஆல்ரவுண்டர்ஸை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கும்போது டக்குன்னு பார்த்துருங்க. ஆர்சிபியோட பிளேயிங் 11 என்னோட பிளேயிங் 11 போட்டிருக்கேன், பார்க்கலனாலும் பாருங்கள். நான் குறை சொல்கிறேன், ஆர்சிபி நல்லதே சொல்லலைங்கிறாங்க. என்ன சொல்லணும் நீங்களே சொல்லுங்கள், அதை வேணால் அடுத்ததில் சேர்த்துக்கிறேன். ஆர்சிபி ஃபேன்ஸும் சொல்கிறேன், ஈசால் கப் நம்து. ஓகே ரைட், பொறுமை பார்த்து like, comment, share and subscribe சொல்லிக்கிறேன். Thank you so much.